HARIHAR FORTோட மிக முக்கியமான ஒரு இடம் என்னன்னா அந்த 80 டிகிரியே கிடையாது. அந்த 80 டிகிரி வேணும்னா 90 டிகிரியில் இருக்க நம்ம கொண்டரங்கி மலை ஏறி பாருங்க, அது வேற லெவலில் ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் HARIHAR FORTோட உன்னதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடோட பாதியில் நீங்கள் கேட்க இருக்கீங்க. ஸோ இந்த எபிசோடோட முழு பகுதியை நீங்கள் கேட்டு முடிக்கும் போது அடுத்த வருஷம் 2025 IMAX அட்வென்ச்சர்ஸ்லேயோ இல்லை ஏதோ ஒரு ட்ரிப்லேயோ வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக மகாராஷ்டிரா மான்சூன் டைமில் போங்க. லைஃப் அட் ரிஸ்க் தான், ஆனால் அந்த ரிஸ்க்கு எடுத்து பார்த்தா தான் தெரியும். பயம் இல்லாதப்போ தான் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்ன்ட்டு. ஸோ இந்த இடத்துல வேற லெவலில் ஒரு எக்ஸ்ட்ரீம் ஃபீல் நடந்துச்சு. அது என்னங்கிறதா நீங்கள் இப்போ இந்த முழுக்க முழுக்க கேட்க போகிறீங்க. இது மகாராஷ்டிரா சீரீஸோட 27 மனிதர்கள் கொண்ட ஒரு கூட்டு பயணம் தான் சொல்லணும். அந்த கூட்டு பயணத்தில் நமக்கு நிறையா விஷயம் புதையலாக கிடச்சி, அதில் இன்னைக்கு டே 1ல என்ன கிடச்சுன்னு தான் நீங்கள் இப்போ கேட்க போகிறீங்க. நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது என் குரல் எனும் தமிழ் பாட்காஸ்ட் மற்றும் நான் உங்கள் மணிகண்ட பாலாஜி. இது பாதை முடிந்த பின்பும் பயணம் முடிவதில்லை. அது மேலே நம்ம வச்ச நம்பிக்கைனால நமக்கு கொடுத்த ஒரு பரிசு தான் ட்ராவல் கைடா, அதாவது ட்ரெக்கிங் கைடான இந்த IMAX அட்வென்ச்சர்ஸில் நமக்கு ஒரு பயணம். ஸோ வாங்க இந்த எபிசோட கேட்கலாம். நாள் நைட்டில் அந்த அந்த கல்யாணத்துலேருந்து நாசிக் போய் நாசிக்லேருந்து ஸ்டேயில் வந்து நான் அந்த அன்னைக்கு நைட் வந்து அடுத்த நாள் ட்ரெக்கிங், அதாவது இந்த டே 1 ட்ரெக்கிங்க்கு உத்து நைட் வந்துட்டு ஒரு விஷயம் நடக்குது. அதாவது பசியென்று தன்முன் வந்து தன்னுணவை கொடுத்தால் நீயும் கடவுள் தான். அந்த பார்த்தேனே அந்த சாங் இருக்குல்ல, அந்த லிரிக்ஸ் தான் எனக்கு வந்து விஜய் அன்னைக்கு பார்க்கும்போது எனக்கு நடந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணனால எல்லாருமே சொல்லுவாங்க, உங்களுக்கு என்னப்பா நிறையா சம்பாதிக்கிறீங்க, ஆர்கனைஸ் பண்ணுறீங்க, கோடி கோடியாக காசு வரும் அப்படிங்கிற மாதிரி. இந்த யாராவது உங்களை பார்த்து இனிமேல் உனக்கு என்னப்பா ஜாலியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு ரியாக்ட் பண்ணாதீங்க, ரெஸ்பாண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம வழி நமக்கு தான் தெரியும். அதை கொண்டு போய் அவன் மேலே திணிச்சோன்னா அவன் நம்ம மேலேயும் வழி காட்டுவான், நமக்கு அது எச்சா வழி ஆகும். நான் என்ன ஃபீல் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்த எல்லாருக்கும் வந்துட்டு சப்பாத்தி ரைஸ் இதெல்லாம் வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கா கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டே வரும்போது பசி இன்னும் அதிகமாயிருச்சு. பசி அதிகமாகிறதுங்கிறத விட நான் ஆஸ் அ ட்ரெக்கிங் கைடாக வந்துட்டு நான் அதிகமாக சாப்பிடணுங்கிறத தாண்டி எனக்கு கரெக்டான இன்டேக்கான ஃபுட்டு இல்லைன்னா என்னை நம்பி வரவங்களுக்கு வந்துட்டு நான் ப்ராப்பராக கைட் பண்ண முடியாதுங்கிற ஒரு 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 அறிவு என்னை வந்து என்னை மண்டைக்குள்ளேயே சொல்லிட்டே இருக்கு. ஆனால் என்கிட்ட சஃபிஷியண்ட்டான ஃபுட் இல்லை எனக்கும் பழனி என்னாக்கும். அப்போ வந்து விஜய் வந்து தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு வராங்க. நாங்கள் நைட்டு கொஞ்சம் ஃபுட்டு வந்து டைமிங் அன்னைக்குன்னு பார்த்து எங்களுக்குன்னு நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணும்போது தான் இப்படி நடக்கணுமாங்கிற மாதிரி அந்த அன்னைக்கு வந்து நாசிக்கில் வந்து ஏதோ ஹோட்டல் ஸ்ட்ரைக் போல். ஸோ அந்த ஹோட்டல் ஸ்ட்ரைக்னால ஃபுட்டு வரக்கு லேட் ஆயிடுச்சு. சில பேர் தூங்கிட்டாங்க. அப்புறம் அவங்க எழுப்பியும் ஃபுட்டு கொடுத்துட்டு வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு வந்தோம். அப்போ விஜய் வந்து இந்தாங்க I will manage with one packet அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க பாருங்க. எனக்கு சப்பாத்தி பிகேம்ஸ் அமிர்தம்டா தம்பி தங்கச்சி. அமிர்தம் யாராச்சும் சாப்பிட்ருக்கீங்களா? நான் 2 டைம் சாப்பிட்ருக்கேன். ஒன்று வந்து அகத்தியர் மலையில் காற்றின் இசை எபிசோடில் சொல்லியிருப்பேன்.
அந்த அமிர்தம், அந்த இளங்கோ அண்ணா நான் கையேந்தி நிற்கிறேன், அண்ணா ஏதாவது பசிக்குதுன்னா அப்படின்னு கையேந்தி நிற்கிறேன். அவர் சாப்பிட்டு இருந்த முறுக்கு பாக்கெட்டு அகஸ்தியர் என் கண்ணுக்கே தெரியல. அந்த அண்ணா இளங்கோ அண்ணா தான் எனக்கு அகஸ்தியராக தெரிஞ்சாரு. அந்த மாதிரி வந்துட்டு அந்த அன்னைக்கு வந்து விஜய் வந்துட்டு எனக்கு கடவுளாக தெரிஞ்சாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசி வந்து இயற்கை. அந்த பசியை போக்குற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து கடவுள் நிலைக்கும் மேலேன்னே சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அவங்க அன்னைக்கு வந்து அவங்களோட ஃபுட்டு, அவங்களுக்குன்னு கொடுத்த ஃபுட்டை நமக்கு கொடுக்கும்போது எப்படி இருந்துச்சு தெரியுமா? அப்படி இருந்துச்சு. அந்த 3 சப்பாத்தியும் ஒவ்வொரு சப்பாத்தியும் ஒரு அமிர்தங்க. அந்த தாலை தொட்டு அந்த அந்த உருளைக்கிழங்க வச்சு சாப்பிடும் போது பா, அந்த மாதிரி ஒரு உணவு வந்துட்டு அகத்தியர் மலைக்குள்ள ட்ரெக்கிங் போனதுக்கப்புறம் இந்த ட்ரெக்கிங் போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டேன். ஸோ அடுத்த நாள் வந்து விடியுது, எல்லாரும் வந்து நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டோம், எல்லாரும் எந்திரிச்சிட்டோம். அதுக்கப்புறம் எந்திரிச்சிட்டவங்க வந்து நாங்கள் வந்து ஃபோர்ஸ் பண்ணல. நம்ம எப்போவுமே எந்த ஒரு விஷயத்த ஃபோர்ஸ் பண்ணாலும் நம்ம ஆஃப் பாயில் ஆயிடுவோம். அதுவே அதனோட இயல்போட விட்டோம்னா அது வந்து கோழி குஞ்சாகும். அப்படிதான் நானும் சாஸ்கேயும் வந்துட்டு we believe in people. அவங்களால முடியும், அவங்களால கரெக்டாக வந்துடுவாங்க. நம்ம நம்பிக்கையில் இது பண்ணும்போது நமக்கு எப்போவுமே நல்லதாக நடக்கும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு 6 மணிக்கு கிளம்பணும்னு சொல்லி இது பண்ணும்போது சில ப்ரொஃபஷனல் ட்ரெக்கர்ஸ், நம்ம செல்வானா அப்புறம் பழனி இவங்கள மாதிரி இருக்க ஆளுகளை கரெக்டாக எழுந்திரிச்சு அந்த டைமிங்க்கு ரெடி ஆகிட்டாங்க. பட் சில பேர் ஃபேமிலியாக வந்ததுனால அவங்களோட ஓன் டைமில் ரெடி ஆகும்போது எல்லோரும் கரெக்டாக ஒரு 7 மணிக்கு ரெடியாகி இது பண்ணிட்டோம். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட டே 1 ட்ரெக் பார்த்தீங்கன்னா HARIHAR FORT போயிருந்தோம். HARIHAR FORT எந்த இடத்துல மிகைப்பாக்கப்பட்டிருக்கு, எந்த இடத்துல வந்து அதை ஹைப் ஆக்கியிருக்காங்கன்னா, அந்த 80 டிகிரி நம்ம ஏறுறோம்ல, அது வந்துட்டு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நாங்கள் வந்து வெயிட் பண்ணி ஏறி போனோம். ஆனால் மேலே போகும்போதில் அந்த மனுஷன் வந்துட்டு அந்த இடத்துல ஃபோர்ட் வச்சிருக்கவங்க கிட்ட சொல்கிறது, சத்ரபதி சிவாஜி ராஜா வந்துட்டு வேற லெவல்னே சொல்லலாம். ஏன்னா இவ்வளோ காடு மலையெல்லாம் தாண்டி அந்த இடத்துக்கு எப்படி போவாங்கங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல அந்த அந்த 80 டிகிரி தான் வந்து நீங்கள் கண்ணில் பார்க்கறது அங்கே நிஜத்தில் இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல கூட்டம் எப்படி சொல்கிறது, உங்களோட சேர் இருக்குல்ல, நீங்கள் உட்காந்து கேட்டுருப்பீங்க, இல்லை உங்கள் வீட்டில் ஒரு சேர் இருக்குல்ல, அந்த இடம் தான் ஏறுற பகுதி சரிங்களா. அந்த ஒவ்வொரு படிக்கட்டாக அப்படியே ஒவ்வொரு சேராக வச்சா எப்படி ஏறுவோம், அதில் 4 பேர் நிற்க விட்றாங்கங்க. எனக்கு கடுப்பாக இருக்குது. ஸோ கூட்டம் அன்னைக்கு நீங்கள் போனீங்கன்னா தயவு செஞ்சு அது போகாதீங்க, வெயிட் பண்ணி ஏறுங்க. கூட்டத்தில் போனீங்கன்னா மகாராஷ்டிரா சைடில் எப்படி அப்படின்னா அந்த இடத்துல எமோஷன்ஸ்க்கு வேல்யூவே கிடையாது. ஸோ வந்து நம்ம அக்கா இவங்க விஜய் இவங்கெல்லாம் ஏறி போயிட்டு இருக்கான், சடுபுடு சடுபுடுன்னு அங்கே இருக்கிற அந்த ஆணாதிக்கம் என்னும் அந்த ஆணிவேர் வந்துட்டு அப்படியே ஏறி போயிட்டு இருக்கு மலை மேலே. ஸோ அந்த மாதிரி ஏறி போகிறக்கும் போது உங்களை பதட்டத்தில் நீங்கள் தள்ளி விழுந்தாலோ இல்லை அவங்க உங்களை வந்து வெறியில தள்ளி விட்டாலோ சேதாரம் உங்களுக்கு தான். சேலை மேலே முள்ளு பட்டாலும் முள்ளு மேலே சேலை பட்டாலும் சேதாரம் நமக்கு தான். ஸோ இது எல்லாத்தையும் இவங்களை எல்லாம் அத்தனை பேர்த்தையும் வந்து பொறுப்பாக பொறுமையாக மேலே கூட்டிகிட்டு போய் விட்டால் அந்த இடத்துல ஒரு அதிசயம் நடக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹரிஹர் ஃபோர்ட்டோட மேலே ஏறி அந்த ஃபோர்ட்டு கேட்டுக்குள்ளே நீங்கள் போகும்போது வந்துட்டு அது வரைக்கும் தான் கூட்டம் இருக்கும். கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் அந்த இதில் அந்த சைடில் வந்து உங்களுக்கு அந்த குழியை வெட்டி விட்டவங்க, அந்த பாறையில் ஓட்டை போட்டு விட்டவங்க வந்து பெரிய மகான் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் நான் பிடிச்சி நின்னவன் தான் அசையலையே. இந்த என்ன சொல்கிறது, இந்த உறுதியான நம்பிக்கைன்னு சொல்லி இந்த இரும்புத்துக்கெல்லாம் இந்த ராடுக்கெல்லாம் இரும்பு விளம்பரத்துக்கெல்லாம் கொடுப்பாங்களே, அந்த மாதிரி வந்துட்டு நான் அந்த குழிக்குள்ளே ஒரு டைம் என் கை போய் லாக் ஆயிடுச்சுன்னா நான் எடுக்கவே மாட்டேன், யார் அசைஞ்சாலும் இது பண்ணாலும். ஏன்னா நம்ம உயிரை காப்பாற்றுட்டே அந்த ஒரு குழி தான். ஸோ இவங்க எல்லாரும் அப்படி மேலே ஏறி போயிட்டாங்க. நான் ஒவ்வொருத்தருக்காக வந்துட்டு மெதுவாக போங்க, நீங்கள் இயல்பாக இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரும்போது, ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு விஷயம் சொல்ல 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 தான் நமக்கு ஒரு விஷயம் வந்து மனசில் பதிஞ்சிட்டே இருக்கும். இப்போ ஏபிசிடி நம்ம எப்படி அன்னைக்கு படித்தது 22 வருஷத்துக்கு முன்னாடி நான் அன்னைக்கு படித்தது எல்கேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில், இன்றைக்கும் அந்த ஏபிசிடி நமக்கு ஞாபகம் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு விஷயம் சொல்ல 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 நமக்குள்ளே பதிஞ்சிட்டே இருக்கும். ஸோ என் கூட வந்த இவங்களெல்லாம் வந்துட்டு நான் கைட் பண்ண விதத்தில் அப்படி தான், இவங்க சொல்ல சொல்ல அவங்க அப்படியே ஏறி போனாங்க, மேலே போயிட்டாங்க. மேலே போகும்போது இல்லை, அது ஒரு வேற லெவல் ஃபீல். என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து அந்த குணா கேவுக்கு அந்த எட்டி பார்த்து அந்த பாதை பாதி வரைக்கும் பார்த்துருக்கேன். ஆனால் வந்துட்டு அது உள்ளே போக வந்து என் மனசு போ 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 போன்னு சொல்லுது. ஆனால் நான் போகலை. காரணம் வந்து என்னோட ஒன் ஆஃப் the closest ஃப்ரெண்டோட அந்த ஒரு முகம்தான் அந்த இடத்துல தெரிஞ்சிச்சு. அதனால நான் ரிப்பீட் வந்துட்டேன். பட் இந்த இடத்துல வந்து அந்த குணா கேவ் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு குகைக்குள்ளே போகிற மாதிரி ரெண்டு பக்கம் அந்த அடைச்சிருக்கும், அதுக்குள்ளே நீங்கள் பூந்து மேலே போவீங்க. அது ஒரு வேற லெவல் ஃபீல். அது அந்த இடத்துல ஜிலு ஜிலுன்னு காற்றும், அப்புறம் மேலே நீங்கள் பீக் ஹரிஹர் ஃபோர்ட்டோட பீக் மேலே போகும்போது டாப்புக்கு போகும்போது அது வேற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் சாஸ்கே ஜெனி இவங்க எல்லாரும் பாஸ்கர் ஒரு டீம் முன்னாடி லீட் பண்ணாங்க, சாஸ்கே ஜெனி ஒரு டீம் லீட் பண்ணாங்க. நான் கடைசியில் இவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாரும் வந்துட்டு அந்த மேலே டாப்புக்கு போகும்போது அங்கே வந்து சிவனே வந்து எவ்வளோ அழகாக அந்த ஃபோட்டோவில் இருக்குது பாருங்களேன். அந்த இடத்துல நம்ம பெரிய லிங்கம் தானே நம்ம தமிழ்நாட்டு சைடெலாம் பார்த்துருவோம். அந்த இடத்துல சிவனே ரொம்ப குட்டியாக இத்தினூண்டு தான் இருக்குது. ஸோ அவங்கள பார்த்துட்டு அப்புறம் மேலே போகும்போது இல்லை, அந்த வியூ சான்ஸே கிடையாது. நான் வந்து தனியாக ட்ரெக்கிங் கைடாக இல்லாமல் தனியாக ட்ரிப் போயிருந்தேன்னா அந்த இடத்துல ஒரு டென்ட் ஸ்டேவை போட்டுட்டு நைட்டு நட்சத்திரத்தை பார்த்துட்டு தான் வந்திருப்பேனே. ஏன்னா மகாராஷ்டிரா சான்ஸே கிடையாது, சான்ஸே கிடையாது. ஏன் சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு மான்சூனில் ரொம்ப ரொம்ப அழகு, அழகுனா அழகு. அப்படி ஒரு அழகை வந்து பிரம்மன் எங்காவது ஒரு பெண்ணாக படைச்சிருந்தான்னா வாய்ப்பே கிடையாது. இந்த ஏதோ சீன்ல இருக்குல்ல, அந்த மாதிரி அந்த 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 ராணி வந்து கண்ணாடியில் காமிப்பாங்க. அந்த ராஜா வந்து அந்த ராணியை பிடிக்கிறதுக்காக, சிறை பிடிக்கிறதுக்காக ஒரு போறவே இது பண்ணுவார். அந்த மாதிரி தான் வந்து இந்த ஹரிஹர் ஃபோர்ட்டோட டாப்ல நீங்கள் போய் நின்று சுற்றியும் மலை, அதில் ஃபால்ஸு, அதுக்கப்புறம் அந்த மேகம், மேகத்துக்கு மேலே அந்த டாப்பு, அந்த டாப்புக்கு இதில் உங்கள் பாதத்துக்கு மேலே தாங்க மேகமே இருக்குது. அண்ணாந்து பார்த்த மேகம் உங்கள் பாதத்து மேலே இருக்கும்போது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும்ல, லைஃப்பில் நம்ம என்ன வேணாலும் சாதிச்சிடலாம். கண்டிப்பாக அந்த இடத்துல கூட்டிகிட்டு போன எங்களோட வந்த எல்லாருக்குமே இருந்துச்சுன்னே சொல்லுவேன். ஸோ நாங்கள் மேலே அந்த பீக் போய் உட்காரும் போது என்னென்னா மழை பெஞ்சிச்சு. நான் சொல்லிட்டுருக்கேன் விஜய்கிட்ட, இந்த மாதிரி மழை மேகம் ஃபுல்லாக அது நம்மளை நோக்கி தான் வருது, கண்டிப்பாக மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த லைஃப்பில் சில ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது எப்போவுமே இல்லை, நான் எப்போவுமே கோவில் போனால் வந்துட்டு சில பேர் பல விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு பல விஷயத்தை இது பண்ணி வச்சுட்டு வருவாங்க. அப்படிதான் திருவண்ணாமலையிலையும் சரி, நம்ம இந்த மகாசிவராத்திரிக்கு நம்ம ஊட்டியில் நம்ம ட்ரீம் மதரோட டெம்பிளான அந்த என்னது ஊட்டியில் ஒரு ஏரியா, அது டக்குன்னு ஞாபகம் வரல, நம்ம எபிசோட் போட்டிருப்போம். ஸோ அந்த ஊட்டியில் அந்த அக்காவோட கண்ணு இருக்குல்ல, அந்த பார்வை, அந்த அடிக்கிற குளிரில் 3 மணிக்கு அந்த அக்கா மெடிடேட் பண்ணி முழிக்கும் போது அருகில் இருந்த நான் பார்த்த அந்த விஷயம் இருக்குல்ல, இந்த எல்லா இதுலேயும் இன்ஸ்டாலேயும் சொல்லுவாங்கல்ல, கடவுள் வந்து அந்த சிலை வந்து கண்ணு திறந்துச்சு அப்படின்லாம், அந்த மாதிரி வந்துட்டு ஒரு அற்புதம், ஒரு அதிசயம் மாதிரி தான் அந்த ஃபீல். அந்த மாதிரி தான் வந்து விஜய் வந்து அவங்களோட கண்ணை அந்த இடத்துல இது பண்ணி அந்த மேகம் வந்து எங்கள் மேலே பட, அதுக்கப்புறம் மழை துளி பட, அதுக்கப்புறம் நான் ஒரு கூத்து பண்ணேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எப்படின்னா இப்போ வந்து மவுண்ட் எவரெஸ்ட்க்கு வந்து நான் என்னோட ட்ரைனிங் போயிட்டு இருக்கிறதுனால, என்ன நானே பண்ணிக்கிட்டு இருக்கனால வந்துட்டு இன்னும் ப்ரொஃபஷனலாக நம்ம இன்னும் 2 இயர்ஸில் ஏறிடுவோம். டார்ஜிலிங்கில் வந்து மவுண்டனியரிங் கோர்ஸ் இருக்குது. ஸோ அது பண்ண போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்கணும்ல. அதனால் நான் என்ன பண்ணேன், என்னோட ரெயின் கோட்டுக்குள்ளே வந்துட்டு என்னோட பேக்கையும் விஜயோட பேக்கையும் போட்டு இப்படி கட்டிக்கிட்டு, நம்ம நேபாள்ஸில் மவுண்டெயினர்ஸ்லாம் இருப்பாங்க, ஸோ அவங்கள பார்த்து படத்தை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி என்ன பண்ணேன், அப்படி போட்டுக்கிட்டு. அப்போ தான் ஒரு விஷயம் புரிஞ்சு, நம்ம இன்னும் அறியாமையில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மவுண்டெயினோட டாப்பில் நிற்கிறோம், ஒரே ஒரு பாறை, அந்த பாறை மேலே ஒரு 25 பேர் நிற்கிறோம். அந்த 25 பேருக்கு இடையில இந்த மழை பெய்யிற கூத்துல நான் இதை வந்து இந்த சேட்டையை பண்ணிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து சொல்கிறாங்க, sure you will climb Mount Everest அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொல்கிறீங்களோ அப்போ எல்லாரும் வந்துட்டு பார்த்து கீழே இறங்குறோம். கீழே இறங்கி வரும்போது மழை பெய்ஞ்சு அந்த சேறு சகுதியாக இருக்குல்ல, அப்போ வந்து நான் யூஸ்வலாக ஒரு ட்ரெக்காக ஒரு கைடாக இல்லை என் கூட வர சக பயணிக்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையா மாறிடுங்க, ரெண்டு கை வந்து தரையில் போயிடணும், மண் சகுதியாக இருந்துச்சுன்னா தவுழ்ந்துட்டே வாங்க அப்படிமே. நான் இது வரைக்கும் இல்லை, மொத மொத 2019 யரிஷ் கூட ஃபஸ்ட்டு டைம் ட்ரெக் போகும்போது, அப்போ தான் வாழ்க்கையில் முதல் ட்ரெக்கிங் ஆரம்பிக்கிறேன். யரிஷ் வந்து என் கையை பிடிச்சிட்டே வந்து 7வது மலையிலேருந்து கீழே அடிவாரம் வரைக்கும் என் கையை பிடிச்சவன் தான், விடவே இல்லை. அதுலேயும் நான் தவுழ்ந்துட்டே தான் வந்தேன். ஸோ அந்த மாதிரி தவள ஆரம்பித்தது தான் குழந்த மாதிரி தான் நான். காட்டுக்குள்ளே போயிட்டா நீங்கள் என்னை வந்து ஒரு 25 வயசு கொண்ட மனுஷனாக பார்க்க முடியாது, நீங்கள் ஒரு குழந்தையா ஒரு 2 வயசு பாப்பாவாக பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி இப்போ தவுழ்ந்துட்டே வரும்போது நான் சொன்னேன், இப்படி வாங்க அப்படி வாங்கன்னு. பட் சில பேர் கேட்கல, சில பேரோட ஃபோன்ஸ் அதில் விழுந்து உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாருமே வந்து செம்மையாக ட்ரெக் பண்ணி அந்த பீக்கை வந்துட்டு என்ஜாய் பண்ணாங்க. ஸோ இந்த முதல் நாளோட நினைவாக வந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காடு காடாக இருக்குது, மான்சூனில் வந்துட்டு செமையாக இருக்குது மகாராஷ்டிரா. அதே சமயம் வந்து அந்த குணா கேவ் எக்ஸ்பீரியன்ஸ், இன்னொரு 30 மீட்டர் போயிருந்தா குணா கேவுக்குள்ளே போயிருப்பேன். பட் வந்துட்டு நான் போகாமல் திரும்பி வந்து அன்னைக்கு என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்னால இன்னைக்கு வந்துட்டு அதே பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அந்த ஃபோட்டோ வந்துட்டு இது பண்ணியிருப்பேன், அவங்க கொடுத்த அந்த இந்த பர்த்டே கொடுத்த கிஃப்ட்னால. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்துட்டு நமக்கு வந்துட்டு அமைஞ்சது. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கணுன்னு இருந்தது இந்த இடத்துல அந்த ஒரு ஃபீல் கொடுத்தது தான் சொல்லுவேன். ஸோ ஃபஸ்ட்டு நாள் ட்ரெக் வந்துட்டு ப்ராப்பராக சூப்பராக பண்ண மச்சான் அப்படின்னு என் சாஸ்கேவும் சொல்ல, அதுக்கப்புறம் வந்தவங்களும் வந்து சேஃபாக ஃபீல் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அடுத்த எபிசோடாக வந்துட்டு நம்ம வந்து பிரம்மகிரி போயிருந்தோம். பிரம்மகிரி போகும்போது ஒரு அதிசயம் நடந்துச்சு, அதை நான் சொல்கிறேன். போன எபிசோடுக்கு முந்தின எபிசோடில் சொல்லியிருப்பேன்ல, பீஃப் பிரியாணி சாப்பிட்டது எதனாலையும் கூட வந்துட்டு தான் தான் புனிதமானவன் சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்துட்டு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா சாமியும் ஆசீர்வாதம் பண்ணா அப்படிங்கிறத சொல்லியிருப்பார்ல. அந்த பீஃப் பிரியாணி சாப்பிட்டவனுக்கு எப்படா சிவன் வந்து இப்படி ஒரு வரம் தந்தார் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. என்னன்னு யோசிச்சுட்டே இருங்க, அது என்னன்னு தெரிஞ்சா டைப் பண்ணுங்க. இதை அதாவது நீங்க யோசிச்சீங்கன்னா சொல்லுங்க. இந்த எபிசோடோட நிறைவு கருத்தை நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே டிசர்வ் டு லிவ், அதை தாண்டி இப்போ டிசர்வ் டு ட்ராவல். ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் ஆப்பிரிக்காலேருந்து இங்கே வந்தோம், இங்கிருந்து ஏசியா போனோம், ஒவ்வொரு கண்டம் விட்டு கண்டு, நாடு விட்டு நாடும், தேசம் விட்டு தேசம், நேசம் விட்டு நேசம், அந்த மாதிரி பல விஷயத்த டிராவல் தான் நம்ம வாழ்க்கையே. நாம இது நம்ம சொந்த ஊரே கிடையாது. இன்னொரு ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி ரிசர்ச் பண்ணோம் பார்த்தோம்னா நம்ம தாத்தா பாட்டி நம்ம அவங்க அந்த கேஸ்ட்ல இருந்திருப்போமா, அந்த ரிலீஜன்ல இருந்திருப்போமானே தெரியாது. ஸோ இப்போ இருக்கீங்களா, தயவு செஞ்சு பக்கத்தில் இருக்கிற காடு மலை கடல் இதுக்கு போயிட்டு வாங்க. பஞ்சபூதம் காடாச்சு, பரமசிவன் வீடாச்சு, அதை மறந்துடாதீங்கன்னு சொல்லி இந்த எபிசோடு இதோட நிறைவு பெறுது. அடுத்த எபிசோடு அடுத்த பார்ட்ல நீங்க கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேர்ந்து பயணிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒன்னா போகலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம ஆர்கனைஸ் பண்ணிருக்கோம். உங்க சொந்த காசு உங்களுக்கு, உங்களோட காசு நீங்களே உங்களுக்கு செலவு பண்ணிப்பீங்க. நீங்க நம்மளோட சேர்ந்து டிராவல் பண்ணுவீங்க. உங்களோட அனுபவம், உங்களோட நட்பும், உங்களோட அன்பும் நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் மாறிக்கப்படும். வேற எதுவும் தேவையில்லை. காசு நாளைக்கும் வரும், இன்னைக்கும் வரும். ஆனால் மனுஷங்க இன்னைக்கு இருக்கவங்க நாளைக்கு இருக்க மாட்டாங்க. ஸோ இன்னைக்கே ட்ராவல் பண்ணுங்க, இன்னைக்கே லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க. என்ஜாய் the life. ஏன்னா ஆண்டவன் படித்தான், அனுபவிக்க கொடுத்தான், அதை மறந்துடாதீங்க. இதை சொல்லிக்கோங்க. அன்பால் நாம், அன்பிற்காக நாம். இயற்கையை மறக்காதீர்கள், செயற்கையை மறந்து இயற்கையை நினைவுபடுத்துங்கள். நாம் தான் இயற்கை, நமக்காக இயற்கை இருக்கிறது என்று மனதில் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.